Welcome to Periyanayakiyamman Real Estate. நான் உங்கள் அருண் பேசுகிறேங்க. நம்ம சேனலை நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. நான் டெய்லி அப்டேட் பண்ணுற வீடியோஸ் உங்களுக்கு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷன் வருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாங்க. நம்ம இன்னைக்கு பார்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா மெயின் ரோடு பேஸில் 70 சென்ட் பூமி சேலுக்கு வந்துருங்க. அந்த வீடியோ தான் நம்ம பார்க்குறோங்க. ஜங்ஷன் ஒட்டியே அந்த பூமி வந்துருங்க. வில்லேஜ் ஒட்டு மாதிரிக்கே வந்துருங்க. மெயின் ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா 70 சென்ட்டுக்கு ஒரு 160 அடி வருங்க. சமசதுரமான ப்ராப்பர்ட்டிங்க. 100% வாஸ்துப்படி இருக்குதுங்க. ஃபுல்லாக ஃபென்சிங் போட்டாங்க. இந்த இடம் பார்த்தீங்கன்னா வடக்கு பார்த்து மேற்கு பார்த்து வந்துருங்க. இந்த பூமி ஒட்டி வடவரம் பார்த்தீங்கன்னா 24 அடி பொது தடை வருதுங்க. அந்த வழியாக போய்க்கலாங்க. மெயின் ரோடு பேஸும் இருக்குதுங்க. அதனால் ரோடு பேஸ் அதிகமாகவே வருங்க. இந்த இடம் எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா உடுமலை டு பட ஸ்டேட் ஹைவேல பெரிய வெட்டிங்கிற லொக்கேஷனில் லொக்கேட் ஆயிருக்குதுங்க. பஸ் ஸ்டாப் பக்கத்துலேயே வந்துருங்க. எல்லா பர்பஸ்க்குமே சூட் ஆகுங்க. இந்த பூமிக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு 3000 ஸ்கொயர் ஃபீட் RC building வந்துருங்க. அது இல்லாமல் ஒரு ஃபார்ம் ஹவுஸு, ஒரு தனி போருங்க. எல்லா வசதியுமே பண்ணி வச்சுருக்குறாங்க. எல்லாமே புது பில்டிங்க. நம்ம மெயின் ரோடு பேஸில் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறக்கு இல்லை கம்பெனி பர்பஸ்ஸு எல்லாத்துக்குமே சூட்டாங்க. பஸ் ஸ்டாப்புக்கு இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா நடக்கிற தூரம் தானுங்க. இந்த ரோட்டில் என்றைக்குமே போக்குவரத்து அதிகமாக இருக்குங்க. இந்த பில்டிங்க ஜலமுனையில் பார்த்தீங்கன்னா போர் வந்துருங்க. எல்லா வசதியுமே பண்ணி வச்சுருக்குறாங்க. நம்ம வாங்கின எந்த ஒரு செலவுமே பண்ண வேண்டியது இல்லைங்க.
குடோனெல்லாம் ரெண்ட்டுக்கு யூஸ் பண்ணுற மாதிரி இருந்தாலும் விட்டுறலாங்க. வாடகையே பார்த்தீங்கன்னா மாதம் ஒரு 30,000 40,000 வருங்க. இந்த பூமியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட் 2,90,000 தான் சொல்கிறாங்க. நீங்கள் நேரில் வாங்க, இடம் முடிச்சிருந்தா குறைச்சி பேசலாங்க. நீங்கள் 70 சென்ட் வாங்குறனாலும் வாங்கிக்கலாங்க, இல்லை பாதி 30 சென்ட் வாங்குறனாலும் வாங்கிக்கலாங்க. உங்கள் பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி பிரித்து தரலாங்கிறாங்க. நீங்கள் இடத்தோட விலையை மட்டும்தான் சொல்கிறாங்க. குடோனும் பில்டிங் எல்லாமே ஃப்ரீயாக வந்துடுங்க. இந்த மாதிரி ஜங்ஷனுக்கு பக்கத்தில் 60 சென்ட் 70 சென்ட் இது ஒன்று மட்டும்தான் இருக்குதுங்க. இந்த இடம் பார்த்தீங்கன்னா புதுசாக சேலுக்கு வந்துருக்குதுங்க. இந்த மாதிரி மெயின் ரோடு மட்டத்துக்கே பூமி இருக்குதுங்க. எந்த ஒரு குழி மேடும் இல்லைங்க. இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு அருமையான இடங்க. கண்டிப்பாக க்ரோத் ஆகுங்க. ரேட்டும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் சொல்கிறாங்க. பக்கத்துலலாம் பார்த்தீங்கன்னா ஒரு சென்டு 6 லட்சம் 7 லட்சத்து வரைக்கும் சேல் ஆயிடுச்சுங்க. அதையெல்லாம் கம்பேர் பண்ணும்போது ரேட் ரொம்ப ரொம்ப கம்மிங்க. நீங்கள் இடம் முடிச்சிருந்தா இந்த விலையிலேருந்து குறைச்சி பேசலாங்க. இந்த பூமி பார்க்குற மாதிரி ஐடியா இருந்தால் என்னோடய கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணிவிட்டு வாங்க, பார்த்துடலாங்க. 8526429040ங்க. நன்றி, வணக்கம்.